بسم الله الرحمن الرحيم.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் தஆலாவின் நல்லடியார்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, இந்த புனிதமான ரமலான் மாதத்திலே தங்களுடைய சிந்தனைகளுக்கு சில தகவல்களை பரிமாறிக்கொண்டிருக்கின்றேன். அந்த அடிப்படையிலே அன்னை ஹதீஜா நாயகி ரலியல்லாஹு தஆலா அவருடைய வாழ்க்கையிலே நிறைய படிப்பினைகள் இருக்கின்றது. அதிலே ஒரு தகவலை தங்களுக்கு மத்தியிலே இன்றைக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். ஒரு மனைவி எப்படிப்பட்ட முறையிலே தன்னுடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும், தனது கணவருக்கு எப்படியெல்லாம் உதவ வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக வாழ்ந்தவர்கள் அன்னை ஹதீஜா நாயகி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள். அவரிடத்திலே நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை ஹதீஜா நாயகி ரலியல்லாஹு தஆலா இடத்திலே வந்து ஆறுதல் தேடிய போது அரவணைப்பாக அவர்கள் நடந்து கொண்ட சம்பவத்தை நாம் ஏற்கனவே தங்களுக்கு மத்தியிலே ஞாபகப்படுத்தி இருக்கின்றோம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்னொரு நிகழ்வை நாம் பார்க்கின்றோம். ஒரு சிறந்த மனைவி யார் தெரியுமா? கணவனுடைய உள்ளத்தின் பிரதிபலிப்பாக எந்த பெண் இருக்கின்றாலோ அவள்தான் சிறந்த மனைவியாக, சிறந்த இல்லாளாக ஆக முடியும். அந்த அடிப்படையிலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனதிலே இருக்கின்ற ஓட்டங்களின் பிரதிபலிப்பாக அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் திகழ்ந்தார்கள். ஒரு முறை அன்னை ஹதீஜா நாயகி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, நீங்கள் ஒரு காரியம் செய்யுங்கள். அதாவது உங்களிடத்திலே எப்பொழுது வஹி வருகின்றதோ, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வஹியை கொண்டு வருகின்றார்களோ, அப்பொழுது என்னிடத்திலே நீங்கள் அதை அறிவிக்க வேண்டும், செய்வீர்களா என்பதாக கேட்டார்கள். நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சரி என்பதாக சொல்லிவிட்டார்கள். அதே போல அந்த குகையிலே மாத்திரம் வகையை கொண்டு வந்து கொண்டிருந்த ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்லத்திலே இருக்கும் பொழுதும் வகையை கொண்டு வர ஆரம்பித்த நேரத்திலே ஒரு நாள் அன்னை ஹதீஜா நாயகி ரலியல்லாஹு தஆலா சொன்னதைப் போலவே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து விடுகின்றார்கள். வகை கொண்டு வந்து வருவதை உணர்ந்து கொண்ட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடனே தனது மனைவியிடத்திலே இதோ ஜிப்ரீல் வந்துவிட்டார் என்பதாக சொல்கின்றார்கள். உடனே அன்னை ஹதீஜா நாயகி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வாருங்கள் நாயகமே என்று அவர்களை அழைத்து தங்களுடைய வலது பக்கத்திலே இருக்கின்ற தொடையின் மீது அமரச் செய்தார்கள். அமரச் செய்து இப்பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருக்கின்றாரா போய்விட்டார் என்பதாக கேட்டார்கள். இல்லை, இருக்கின்றார் என்பதாக சொன்னார்கள். நாயகமே, சற்று இந்த பக்கம் வந்து இடது துடையின் மீது அமருங்கள் என்பதாக சொன்னார்கள். தனது அருமை மனைவியின் ஆசையை நிறைவேற்றும் முகமாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை ஹதீஜா நாயகி ரலியல்லாஹு இடது தொடையிலே வந்து அமர்ந்த போது அப்பொழுது ஹதீஜா நாயகி அவர்கள் கேட்டார்கள், நாயகமே, இப்பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சென்று விட்டார்களா என்பதாக கேட்டார்கள். இல்லை, இப்பொழுதும் இருக்கின்றார்கள் என்பதாக சொன்னபோது மூன்றாவது தடவையாக, நாயகமே, எனது மடியிலே நீங்கள் வந்து அமர முடியுமா என்பதாக கேட்டார்கள். அதற்கென்ன என்பதாக சொல்லி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மடியிலே அமர்ந்து கொண்டதற்கு பிறகு அன்னை ஹதீஜா நாயகி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கேட்டார்கள், யா ரசூலுல்லாஹ், இப்பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருக்கின்றார்களா சென்று விட்டார்களா? இல்லை, இருக்கின்றார்கள். அப்படியா என்று சொல்லி தங்களுடைய தலையை மூடியிருந்த அன்னை ஹதீஜா நாயகி அவர்கள் தலையிலே இருக்கின்ற அந்த முக்காட்டை அவர்கள் எடுத்துவிட்டு பிறகு, இப்பொழுது நாயகமே, இப்பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருக்கின்றார்களா சென்று விட்டார்களா? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சென்று விட்டார்கள், மறைந்து விட்டார்கள். அப்படியா நாயகமே, உங்களுக்கு நான் சொல்லித்தான் தெரிய வேண்டுமா? அல்லாஹ் தாலாவுடைய மலக்குகள் ஒரு வீட்டிலே எது வரைக்கும் இருப்பார்கள் என்று சொன்னால், அதுவும் வகை கண்டு வரக்கூடிய மலக்குகள் எது வரைக்கும் இருப்பார்கள் என்று சொன்னால், கணவனும் மனைவியும் உரையாடும் பொழுதெல்லாம் இருப்பார்கள். எப்பொழுது ஒரு மனைவி தனது தலையிலே இருக்கின்ற முக்காட்டை தலையில் இருக்கின்ற துணியை விலக்க ஆரம்பிக்கின்றாரோ அப்பொழுது அந்த இடத்திலே வஹியை கொண்டு வரக்கூடிய மலக்குகள் இருக்க மாட்டார்கள். இதிலிருந்து உங்களுக்கு என்ன தெரியவில்லையா? உங்களிடத்திலே வருவது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் தான், வேறு எந்த ஊசலாட்டமும் அல்ல என்பதை நான் உங்களுக்கு யதார்த்தமாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி சொன்னேன் என்று பணிவாக அன்னை ஹதீஜா நாயகி ரலியல்லாஹு தஆலா சொன்னார்களே, இதுதான் நாயம் ஸல்லல்லாஹு உள்ளத்தில் இருக்கின்ற எண்ணங்களின் விளைவாக ஒரு மனைவி வாழ வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக வாழ்ந்தவர்கள் அன்னை ஹதீஜா நாயகி ரலியல்லாஹு தஆலா அவர்கள். நமது வீட்டு பெண்களுக்கு உரிய சிந்தனைக்கு இதை விட்டுவிடுகின்றேன். வாஹித் அஹமதுல்லா ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.